கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற என்றாலே தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் குப்பை.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. அண்ணே தண்ணி பாட்டில் இங்க ஒண்ணா வைக்க சொன்னேன், சும்மா இருக்க ஆளுக்கெல்லாம் எதுக்கு கொடுக்குறீங்கன்னே தெரியல. நீ என்னன்னே இப்படி இருக்கீங்க. நல்லது, நாலு நாளைக்கு நல்லா இருங்க. நாலு நாள் நாலு நாள் காலு கீழே வச்சுக்க. சும்மா இருக்கவளும் குடிக்கிறிய, வந்தவளும் குடிக்கிறிய, போனவளும் குடிக்கிறிய, என்ன பண்றதுனே தெரியல. மூர்த்தி எனக்கு தானே இந்த பாட்டல வேணும். ஐய அண்ணே ஒண்ணு தயவு செய்து தண்ணி பாட்டிலே வைக்காதீங்க இல்லைனா. மாணிக்கா நீ சொல்லு, மாணிக்கா நீ தான் அதுல கரெக்டா இருப்பான். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு. அந்த காலை வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காஞ்சிவனம் குழு. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கல விஓ அரவிந்த் அவரது காலை மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம்புதூர் நந்தா சேர்வை அவரது காலை அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் Madhavan team works work Ayyanar குளம் சஞ்சீவி காலை சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பிள்ளையார் நத்தம் வழக்கறிஞர் பிரதீப் சார்பாக நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு அவரது பிளாக் கோல்டு காரிக்காலை தயார்படுத்திக்கிறவங்க. எல்லாம் அறிவிச்சாச்சு. அதுக்கப்புறம் போட்டு எங்களை கொல்லக்கூடாது. வரிசையை அறிவிச்சாச்சு, எல்லா டீமும் அறிவிச்சாச்சு, வந்துடணும். சீட்டி அடியுங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதிரி கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிலங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வெயிலின் தாக்கத்தால் நீர் மோர் அமைத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற திருமலை நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பாக நீர் மோர் மற்றும் சர்பத் மற்றும் இதர பொருட்கள் எல்லாம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். வேற எதுவும் கொடுக்கலையா? சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம்
அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காங்கே நந்தகுமார் சார்பாக நாளூர் நாடு கிளாதரி வடமாடு புகழ் கிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தான் பி மூர்த்தி எம்எல்ஏ சார்பாக, அமைச்சர் சார்பாக வெற்றி பரிசையை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயா வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களின் களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்ண குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறை.
கடைசி பத்தே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம். கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்று.